இந்த வார்ம் அப் எதற்காக அப்படின்னா, நம்ம நாம்கு முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் சம்பந்தமாக தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஏறக்குறைய ஒரு 2 மாசமா குடிகாரன் சீமான் சம்பந்தமான வீடியோவே போடவே இல்லை. நல்லா லட்டு லட்டு கண்டென்ட்டாக இருந்துச்சு. அப்படி இருந்த போதிலும் கூட குடிகாரன் சீமான் சம்பந்தமான செய்திகள் போடலை. ஏன்னா இவனுடைய போதை பேச்சுக்கெல்லாம் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டோம். ஆனால் இன்னைக்கு அதற்கான தேவைகள் எழும்பி இருக்குது. பட்டியல் சமுதாய மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்கள், ஜல்லிக்கட்டு, பாலமேடு ஜல்லிக்கட்டுடைய உரிமை சார்ந்த விடயங்கள், இது எல்லாமே தொடர்ச்சியாக அவனுடைய யூடியூப் சேனலில் போட்டது மூலியமாக குடிகாரன் சீமானுடைய செய்திகளுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் இன்னைக்கு அதுக்கான தேவை எழும்பி இருக்குது. ஸோ இன்னைக்கு நம்ம நாம் முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் சம்பந்தமான செய்திகள் தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த குடிகார போயிட்ட ஒரு கேள்வி கேட்டே ஆகணுங்க. என்னதான்டா சரக்கு போடுற, என்னதான் சரக்கு போடுற? வாழ்நாள் குடிகாரன் கூட ஓளவுக்கு குடிச்சிட்டு பேச மாட்டான்டா. என்ன சரக்கு போடுறேனே தெரியவே இல்லை, மக்களுக்கு தான் வெளிச்சம். சரி, நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
இன்னைக்கு சமூக வலைத்தளங்களில் நம்ம நாம்கு முட்டை கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய குடிகாரன் சீமான் சம்பந்தமாக ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக வைரலாக போய்க்கிருச்சு. எத்தனை பேர் அதை நோட் பண்ணையும் தெரியல. நோட் பண்ண அத்தனை நபர்களுக்கும் நம்மளுடைய பார்வையின் அடிப்படையில் அவங்களுக்கு சிந்தனைகள் தோணி இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை. ஆனால் இந்த வீடியோ வந்து ரொம்ப மைன்யூட்டாக விவாதத்திற்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு வீடியோ. ஏன்னா அந்தளவு குடிகாரன் சீமான் வந்து ரொம்ப ஒரு நுட்பமான அரசியல் வந்து பேசியிருக்கான், ஒரு பிளவுவாத அரசியல் பேசியிருக்கான். அதே மாதிரி தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தும் விதமாக குடிகாரன் சீமானை வந்து பேசியிருக்கான். உளவியல் ரீதியாக வந்து தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கான். ஸோ அந்த வீடியோ என்ன அப்படின்றத இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே பாருங்கள்.
மாட்டு கறிங்கிறான் பாரு, மாட்டு கறி, மாட்டு கறிங்கிறான் பாருங்க. மாட்டு பால் குடிக்கிறவன் இடைச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு கருதிங்கிறவன் கீழ்ச்சாதி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் உயர்ந்த சாதி.
பார்த்தீங்களா, குடிகாரன் சீமான் எந்த கேள்விக்கான பதிலாக வந்து இதை சொல்லியிருக்கான் அப்படின்னா, உங்களெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். சமீபத்தில் சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் காமக்கோடி அப்படின்னு சொல்லி ஒருத்தர், எல்லாருமே மூத்திரத்தை குடிங்க, மாட்டு மூத்திரத்தை குடிங்க, குடித்தாதான் வந்து உங்களுக்கு அதில் சத்து நிறையா இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா வரும் அப்படின்ற மாதிரி சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர், நல்லா நோட் பண்ணிங்க, எந்த லட்சணத்துலன்னு பார்த்துங்க, சென்னை ஐஐடியினுடைய இயக்குனர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கேள்வியை தான் நம்ம அன்னை குடிகாரன் சீமான்ட்ட இந்த கேள்வியை தூக்கி முன்னாடி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காருல, இதற்கான பதில் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு தான் குடிகாரன் சீமான் என்ன சொல்லியிருக்கிறான், மாட்டுக்கறி தின்பவர்கள் எல்லாமே கீழ் சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கான். இந்த பதிலை வந்து அவன் எதற்காக சொன்னான்னு தெரியல. இல்லை தான் வந்து ஒரு அறிவு ஜீவி, எல்லாரும் மாதிரி ஒரு சாதாரண பதிலாக சொல்லாமல் நாம் ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் சொல்லலாம், புது வகையான பதிலை சொல்லலாம் அப்படின்றக்காக குடிகாரன் சீமான் சொன்னான்னு தெரியல. பட் எனக்கு இந்த பதிலில் 100% வந்து எதிர்ப்பு வந்து இருக்குது.
மக்களே, நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்க, இந்த இடத்துல தான் குடிகாரன் சீமானுடைய நுட்பமான RSS அரசியல் வந்து வெளிப்படுது. அதாவது நல்லா நோட் பண்ணீங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் யாருமே வந்து கீழ் சாதின்ற வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, கீழ் சாதின்ற வார்த்தையை பயன்படுத்தவே மாட்டாங்க. மாறாக தாழ்த்தப்பட்ட சாதின்னா சொல்லுவாங்க, ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள்னா சொல்லுவாங்க. ஏன்னா ஒடுக்கப்பட்ட சமுதாயம் அப்படின்னா யாரோ ஒருத்தரின் மூலமாக ஒடுக்கப்பட்டவர்கள். தாழ்த்தப்பட்ட அப்படின்னு அர்த்தம்னா யாரோ ஒருத்தர் மூலமாக தாழ்த்தப்பட்டவர்கள். அப்ப யாரோ ஒரு நபர், அந்த நபர் யாரு? அதுதான் வந்து சனாதனவாதிகள், அதுதான் பார்ப்பனியவாதிகள். அப்ப இவங்க வந்து தானா ஒடுங்கலை, தானா தாழ்ந்துக்கிறல, இவன் திட்டமிட்டு ஓடி இருக்கிறான், திட்டமிட்டு தாழ்த்த வச்சிருக்கிறான். ஸோ அதனால வந்து நம்மளுடைய எதிரி யார் அப்படின்னா சனாதன சிந்தனை கொண்டவர்கள் நம்மளுடைய எதிரி, பார்ப்பனியவாதிகள் நம்முடைய எதிரி அப்படின்ற மாதிரி இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இருக்கின்ற நபர்கள் இந்த வார்த்தைகள் தான் பயன்படுத்துவாங்க, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட. ஆனால் கீழ் சாதி அப்படின்ற வார்த்தையை வந்து யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னா கீழ் சாதி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு பர்டிகுலர் நபரை சொன்னாங்க, ஒரு பர்டிகுலர் சமுதாயத்தை சொன்னாங்க அப்படின்னா அது உளவியல் ரீதியாக அவங்கள தாக்குதலை வந்து ஏற்படுத்தும். உளவியல் ரீதியாகவே அந்த மனோபாவத்தை வந்து அவங்க உள்ள புகுத்துற மாதிரி இருக்கும். ஓ ஆமாம், நம்ம வந்து கீழ் சாதியை சார்ந்தவர்களா அப்படின்ற மாதிரி அந்த இயல்பாகவே அந்த எண்ணங்கள் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். அப்போ குடியாரன் சீமானு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டன்ற வார்த்தையை வேணா பயன்படுத்திருக்கலாம். ஆனால் குடியாரன் சீமான் எதற்காக வந்து கீழ் சாதி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தலாம்? ஆட்டுக்கறி தின்பவர்கள் எல்லாமே கீழ் சாதி அப்படின்ற வார்த்தையை கீழ் சாதி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறான். நான் இத்தனை நாள் வந்து என்ன சொல்லியிருந்த, எல்லாருமே தமிழ் குடிகள் அப்படின்னு சொல்லியிருந்த, எல்லாருமே தமிழ் குடிகள் எல்லாமே சமம்னு சொல்லியிருந்த. ஆனால் இன்னைக்கு குடின்ற வார்த்தை மாறி போய் சாதின்னு சொல்கிற. அதுவும் என்ன சொல்கிற, மாட்டுக்கறி தின்பவர்கள் எல்லாமே கீழ் சாதி. அப்போ கீழ் சாதி அப்படின்னு சொல்லி பர்டிகுலர் நபர்களை வந்து மென்ஷன் பண்ணுறது தானே அர்த்தம். ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து உளவியல் ரீதியான தாக்குதலை ஏற்படுத்துறது தானே இருக்கும். அவங்கள வந்து அவங்களாவே அக்செப்ட் பண்ண வைக்கிற நீ, ஆமாம் நம்ம வந்து கீழ் சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்ற மாதிரி அவங்கள அவங்களாவே அக்செப்ட் பண்ண வைப்பதற்காக நீ இந்த வார்த்தையை வந்து ரொம்ப நுட்பமாக வந்து பயன்படுத்துகிற. தந்தை பெரியார் அவர்கள் கூட குடியாரன் சீமான் வந்து வெளிப்படையாக எதிர்க்க ஆரம்பிச்சிட்டான். நான் வந்து பெரியாருக்கு எதிரானவன் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் இந்த கீழ் சாதி போன்ற வார்த்தைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு நுட்பமான ஒரு பிளவுவாத அரசியலுக்கு உகந்த வார்த்தைகள். அவன் உளவியல் ரீதியாக தாக்குறான். ஏன்னா அந்த மாதிரி தான் குடிகாரன் சீமான் தாக்குதல் ஏற்படுத்துறான். இப்போ நீங்கள் நோட் பண்ணுங்க, நீங்கள் கரெக்டாக குடிகாரன் சீமான் ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருப்பான். அதாவது எல்லாருமே வந்து சைவ மதத்தை திரும்புங்க, வைணவ மதத்தை திரும்புங்க, இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து மறுபடியும் தாய் மதத்திற்கு திரும்புங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாமே தாய் மதத்தை திரும்புங்க, ஆனால் உங்களுடைய தாய் மதம் வந்து இந்து மதம் தானே அப்படின்ற மாதிரி சொல்லாமல் லைட் லைட்டாக விஷமத்தை வந்து உள்ளே புகுத்துறான். இப்போ அவன் குடியாரன் சீமான் சொல்கிற மாதிரியே எல்லாருமே வந்து ஒரு காலகட்டத்தில் மதம் மாறினவங்க அப்படின்னா அவங்க எதற்காக மதம் மாறினாங்க? இங்கே இருக்கிற சனாதன சிந்தனைகள், சாதிய சிந்தனைகள், அதை குடிகாரன் சீமான் வெளிப்படையாக சொல்கிறானா? இல்லை. ஆனால் எப்படி மைன்யூட் பாலிடிக்ஸ் பண்ணுறான் பாருங்க. எல்லாருமே தாய் மதத்துக்கு திரும்புங்க அப்படின்னு சொல்லி அந்த RSS வேலையை வந்து இதை வந்து பார்க்க ஆரம்பிக்கிறான். இப்போ அதனுடைய ஒரு RSS இன்னொரு அஜெண்டா தான் வந்து பெரும்பான்மைகளை வந்து உடைப்பது.
பெரும்பான்மைகளை வந்து உடைப்பது. பட்டியல் சமுதாயம் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே பட்டியல் சமுதாயம், பட்டியல் அப்படின்ற மாதிரி அந்த குடையின் கீழ் எல்லாருமே மெஜாரிட்டியாக வந்து அணி திரண்டு வந்து இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறான்னா, இவை ஓபிசி மக்கள்கிட்ட இருந்து அப்படியே பட்டியல் சமுதாயத்தில் இருக்கிற அருந்ததி மக்களை வந்து அந்நியப்படுத்தி அதன் மூலமாக பட்டியல் சமுதாய மக்களுடைய மெஜாரிட்டியை வந்து உடைக்கணும், அவங்களுடைய பெரும்பான்மையை உடைக்கணும், அவங்களுடைய பலத்தை குறைக்கணும் அப்படின்ற காரணத்துக்காகவே திட்டம் என்ன பண்ணுறான், அருந்ததியர் ஃபுல்லாமே வந்தேரிகள் அப்படின்ற மாதிரி கான்செப்டை வதைக்கிறான். குடியாரன் சீமான் கான்செப்டை வதைக்கிறான். ஸோ அதனுடைய நீட்சிகள் தான் இன்னைக்கு வந்து குடியாரன் சீமான் பேசியிருக்கின்ற இந்த கீழ் சாதி அப்படின்ற வார்த்தை. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்க, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் யாருமே இந்த வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, கீழ் சாதின்ற வார்த்தையை சொல்லவே மாட்டாங்க. ஆனால் குடிகாரன் சீமான் சொல்லியிருக்கிறான். ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்டன்னு வேணா சொல்லுவாங்க, அதுக்கே பயங்கரமான எதிர்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து அதையும் கூட அரசியல் பண்ணிக்கிருக்கோம், எஜுகேட் பண்ணிக்கிருக்கோம். தாழ்த்தப்பட்ட அப்படின்னா வந்து அவங்கள அவங்களே ஒடுக்கிக்கிறது கிடையாதுங்க. தாழ்த்தப்பட்ட அப்படின்னா பிறரால் தாழ்த்தப்பட்ட, அப்போ அந்த பிறர் யாரு, அந்த பிறர் தான் வந்து இந்த சனாதனவாதிகள் அப்படின்னு நம்ம எஜுகேட் பண்ணிக்கிறோம் ஒரு பக்கம். ஆனால் குடிகாரன் சீமான் வந்து அப்பட்டமாகவே அந்த வார்த்தைகளை புறக்கணிச்சிட்டு, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்டன்ற வார்த்தையை புறக்கணிச்சிட்டு, ஏன்னா அந்த வார்த்தைகள் சொன்னோம் அப்படின்னா அந்த கேள்வி எழும்பும் இல்லையா, தாழ்த்தப்பட்ட அப்படின்னா அப்போ தாழ்த்தேதி யாரான்னு கேள்வி எழும்பும் இல்லையா. ஸோ அந்த வார்த்தைகளை அவன் புறக்கணிச்சிட்டு கீழ் சாதி கீழ் சாதி அப்படின்னு மாதிரி வரையறைகள் பண்ணுறான். மாட்டுக்கறி தின்பவர்கள் எல்லாமே கீழ் சாதியை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அது வந்து ஒரு இது நிறுவுறான், ஒரு கூட்டம் நிறுவுறான். அது மக்களே, இந்த வார்த்தைகளுக்கு வந்து பலம் வந்து ரொம்ப அதிகம். நிறுவுறான். எப்பேற்பட்ட ஒரு அறிவு ஜீவியாக இருந்தாலும் கூட அவன் கிடக்கிற ஒரு முட்டா பையன் முடிஞ்சா, இந்த வார்த்தைகள் பலம் அதிகம், அதை நிறுவுறான் குடிகாரன் சீமான். ஸோ ரொம்ப மைன்யூட்டாக பார்க்குற மக்களே, எல்லாருமே வந்து ஒரு திசையில் போய் இருக்கிறாங்க. எல்லாருமே சீமானை எதிர்ப்பதில் இந்த வடிவத்தை நம்ம எதிர்ப்புன்ற மாதிரி போயிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வார்த்தை சொல்லாடல்கள் கையாடல்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு தவறான விஷயம். ரொம்ப மைன்யூட்டாக வந்து குடிகாரன் சீமான் வந்து உளவியல் ரீதியாக தாக்குதல் ஏற்படுத்திக்கிறான். ஸோ நம்ம எல்லாமே அவனை கண்டிக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கிறோம். இது இனி வரப்போகும் காலங்களையும் குடிகாரன் சீமான் இப்படி பேசினா அப்படின்னா தொடர்ச்சியாக நம்ம குடிகாரன் சீமானையும் பொழந்து கட்டுவோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.